பெத்த புள்ள வருவானே தங்கம் போல என் மகன்.
ஓ மகன்.
ஸ்டாரிவன்.
பாசத்தை பொழியிறமே.
அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியில் கிராமத்தமிழோட ஒரு பதிவு. இந்த பதிவு என்னென்னு சொன்னால் வத்தல் எப்படி போட்டிருக்குன்னு தான் பார்க்க போகிறீர்கள். எங்களுடைய எங்களுடைய பாவக்காய் கொடி செடியிலிருந்து அறுவடை செய்து கொண்டு வந்திருக்கோம். அதை வெட்டி ஒரு பின்னேரம் போல் வெட்டி இரவு முழுத்திலும் வந்து உப்பில் வந்து ஊற போட்டு முதல் வெட்டக்கு முதல் அதை கழு பாவக்காயை கழுவி போட்டு வட்டம் வட்டமாக வெட்டி வெட்டி போட்டு துண்டுகளாக வெட்டி போட்டு அதற்கு உப்புகளை போட்டு ஊற வச்சிருக்கிறோம். அந்த ஊற வச்ச பின்பு விடிய காலமாக வெயில் வரும்போது இந்த இந்த அடுப்பு தட்டு இருக்குது தானே, அவன் தட்டில் போட்டோம்னு சொன்னால் இந்த கருப்பாக இருக்கிறது வெயில் பிடிக்கிறது வந்து சூடாக இலகுவாக இன்னும் கூட இழுத்து பிடிக்கும். அதனால் இந்த அடுப்பு தட்டில் வந்து அடுப்பு தட்டில் போட்டு இதில் காய வச்சுருக்கிறோம். பாருங்கள், இது வந்து ஒரு இப்போ அரை அரை பருவத்துக்கு வந்துட்டு இப்போ கூட அதை சமைச்சு சாப்பிடலாம். அந்த பொதிச்சு சாப்பிட நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் இன்னும் ஒரு இரண்டு நாள் தேவை இது காய்வதற்கு. பாருங்கள், இப்படித்தான் நாங்கள் அந்த ஃப்ரெஷ் உடனே எங்களுடைய மரத்தில் வந்து ஆய்ந்து வத்தல் போடுவது. இப்படியான முறையில் வத்தல் போட்டு காய வச்சு எங்களோட தேவைக்கு வந்து பாவிச்சு கொண்டு இருக்கிறோம். நீங்களும் முடிந்தால் இப்படியான முறையில் முயற்சி செய்யுங்கள், உங்களுக்கும் நிறைய பலன் கிடைக்கும். அடுத்து வெயில் வர்ற காலங்களில் தான் இதை செய்ய முடியும். இனி இனி வர குளிர்காலங்கள் வந்ததுன்னு சொன்னால் வெயில் குறைவாக இருக்கும். வெயில் காலங்களில் வந்து இதை உங்களாலையும் செய்ய முடியும். நீங்களோட இந்த இந்த மரம் வச்சு தான் உருவாக்கணுமென்றில்லை, கடையில் வேண்டி எங்களுடைய தமிழ் கடைகளில் கூட வேண்டி இப்படியான முறையில் பாவக்காயில் வெட்டி நீங்களே உங்களை உங்களால் முடிந்த வரையில் இப்படி வத்தல் போட்டு செய்யலாம். முடிந்தால் செய்யுங்கள், நல்லா இருக்கும். இத்தோடு இந்த பதிவை முடிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோட கிராம தமிழோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.